அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிற நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களில் இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி திதி வரும். துலா ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி. சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிர பகவான் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். சனி பகவானோடு இணைந்திருக்கிறார். ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடைய செவ்வாய் பகவானும் உங்களுக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். திரிகோணத்தில் அமரும் கிரகங்கள் நல்லதே செய்யும் அப்படின்னு ஜோதிட கிரந்தம் வலியுறுத்தி சொல்கிறது. ஆதிபத்தியம் வேற, நல்ல வீட்டு ஆதிபத்தியங்கள். அதனால் இந்த வாரம் இந்த மூன்று கிரகங்களும் உங்களுக்கு துணை புரியும் நல்லது செய்வதற்கு என்று சொன்னால் மிகையாகாது. ராசியை குரு பகவான் பார்க்கிறார். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது. கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. நண்பர்கள் வட்டாரம், நண்பர்களால் நல்லது நடக்கப் போகிறது. உடன் பிறந்தவர்களாலும் நல்லது நடக்கப் போகிறது அப்படின்னு இளைய, அதுவும் குறிப்பாக இளையவர்களால் நல்லது நடக்கப் போகிறது. அவங்க ஏதோ உங்களுக்கு நல்லது செய்வாங்க. மற்றபடி உங்களுக்கு கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பப் போகிறது. தொட்டதெல்லாம் துலங்க போகிறது, தொடாததெல்லாம் கூட துலங்க போகிறது. பதினோராம் இடம் லாபஸ்தானம், எண்ணிய செயல் ஈடேறுதல் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த பதினோராம் இடத்தை குரு பார்ப்பதால் முதல் திருமணம் டிஸ்பியூட், முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கூட நல்லது நடக்கக்கூடிய ஒரு அம்சமான ஒரு வாரம். இரண்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். பணம் பல வகையில் வந்தாலும் கூட கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். அதே நேரத்தில் வந்து வாக்குஸ்தானத்தை சனி பார்க்கறதால பேசுவதில் எச்சரிக்கை தேவை. எல்லா இடங்களிலும், குடும்பத்தில் மட்டும் இல்லைங்க, வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் நீங்கள் பேசுவதில் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லணும். குடும்பத்துலேயும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை சச்சரவு பிரச்சனைகள், குடும்ப உறுப்பினர்கள் மல்லு கட்டி நிற்பாங்க சண்டை. நீங்கள் விட்டு கொடுத்து போங்க, மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. கணவன் மனைவி ஆனால் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு அம்சம் இருக்கிறது.
மூன்றாம் இடத்தை குரு பார்க்கிறார். இளைய சகோதரர்களால் நல்லது நடக்கும். தூர தேசத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட் கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. நல்ல சந்தோஷப்பட போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். நாலுக்கும் அஞ்சுக்கும் உடைய சனி பகவான் முதல் தர யோகாதிபதி என்று சொல்லக்கூடியவர். அவர் ஐந்தாம் இடத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருப்பதால் பூர்வ புண்ணியம் வலுப்பெறுகிறது. குலதெய்வத்தின் ஆசீர்வாதம், பிளஸ்ஸிங் கண்டிப்பாக உண்டு. உங்கள் பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. பிள்ளைகளுடைய வளர்ச்சி, கல்வி மேன்மை மிக அற்புதமாக இருக்கும். பிள்ளைகளுடைய உயர்கல்வி சிறப்பாக நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். பூர்வீக சொத்து இந்த காலகட்டத்தில் பிரிச்சுக்கலாம். நல்ல சௌகரியமான காலம். மற்றபடி உங்களுக்கு ஆறாம் இடத்தில் ராகு அஷ்டலட்சுமி யோகத்தை தரப்போகிறார். இந்த துலா ராசியில் பிறந்த இளைஞர்களுடைய தேடல்கள் என்பது வசப்படும். அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை சாதிக்க முடியும். ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுகிறாங்க, பேங்க் வேலைக்காக எக்ஸாம் எழுதுகிறாங்க, நிச்சயம் நீட் எக்ஸாம் எதுவோ எது எழுதினாலும் அவங்க டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி இது போன்ற எந்த எக்ஸாம் எழுதினாலும் அவங்க சாதிக்கக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக அதில் தேர்ச்சி பெறக்கூடிய ஒரு அமைப்பு. நீங்கள் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸில் ஈடுபாடு, வாலிபாலு, ஃபுட்பாலு, கிரிக்கெட்டுன்னு ஸ்போர்ட்ஸில் ஈடுபாடு காட்டக்கூடிய அன்பர்களுக்கு அதில் வந்து பத்தோட பதினொன்றா இருந்த நீங்கள் இப்போ நம்பர் ஒன், நம்பர் டூ பொசிஷனுக்கு வர முடியும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் கண்டிப்பாக சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். உங்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை, நண்பர்களால் ஆதாயம், நட்பு வட்டாரம் விரிவடையும். திருமண வயதில் இருக்கும் அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகிறது. உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். குறிப்பாக வந்து அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சலுகைகள், டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், இல்லை வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், தனியார் துறையும் உள்பட. அதில் குறிப்பாக இந்த சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணிபுரியும் அன்பர்கள், பத்திரிகை துறை, மீடியா துறை, அச்சகத்துறை, பிரிண்டிங் ப்ரெஸ்ஸு, மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இந்த சார் பதிவாளர் அலுவலகத்தில் ரைட்டிங் எழுதுகிறாங்களே, டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் சிறப்பான ஒரு அம்சம், சாதிக்கக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக இருக்குது. நீங்கள் இந்த வாரம் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது.
அருமையான ஒரு நிலை. இருந்தாலும் வாக்கினை கொண்டு தொழிலாக செயல்படு செயல்படுபவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கை வேண்டும். குறை ஒன்றும் இல்லை. நல்ல ஒரு இரட்டிப்பு வருமானம் வரக்கூடிய ஒரு அம்சம். சொந்த தொழில் பண்ணாலும் சரி, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் மேலதிகாரி சக ஊழியருடைய ஆதரவும் கிடைக்கும். ம மன நிறைவோடு வேலை பார்ப்பீங்க. நிம்மதியான ஒரு வாரம், சந்தோஷகரமான ஒரு வாரமாக விளங்கப் போகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள். துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.